கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை யோவான் நற்செய்தியாளர் எட்டாம் அதிகாரத்திலே ஆறாவது வசனம், அவர் மேல் குற்றம் சுமத்துவதற்கான காரணம் உண்டாகும் பொருட்டு அவரை சோதிக்கும்படி இப்படி சொன்னார்கள். இயேசுவோ குனிந்து விரலினால் தரையிலே எழுதினார். இந்த பகுதி விபச்சாரத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட பெண்ணை கொண்டு வந்தபோது, உங்களில் குற்றம் இல்லாதவர்கள் இந்த பெண்ணின் மீது கல்லெறிய வேண்டும் என்று சொல்லி அவர் தரையிலே எழுதினார் அப்படி என்று யோவான் நற்செய்தியாளர் பதிவு செய்கிறார். ஆண்டவர் திருமறையிலே மூன்று இடங்களிலே எழுதியதாக திருமறை கூறுகிறது. ஒன்று, மனிதன் ஒழுக்கமாக இருக்க வேண்டும் என்று சட்டம் எழுதினார். அது யாத்ராகம் புத்தகத்திலே உபாகமம் புத்தகத்திலே இடம்பெறுகிறது. அடுத்து பெல்ஷதார் மனிதர்கள் அதாவது தரத்துக்கு ஏற்ப நடக்கவில்லை, தரத்துக்கு ஏற்ற மாதிரி நடந்து கொள்ளவில்லை, அவர்கள் குறைவுள்ளவர்களாக இருந்தார்கள் என்று தானியேல் புத்தகத்திலே எழுதியதாக அதை நாம் படிக்கிறோம். மூன்றாவது முறை இங்கு இந்த இடத்தில் எழுதுகின்ற போது என்ன எழுதினார் என்பதை இங்கு குறிப்பிடவில்லை. ஏற்கனவே என்ன எழுதினார் என்பதை குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த இடத்திலே என்ன எழுதியிருப்பார் அப்படி என்று வேத வல்லுநர்கள் கூறுகிறார்கள். மன்னிப்பை குறித்து எழுதியிருப்பார் அப்படி என்று சொல்லுகிறார்கள். ஆனால் மனிதன் ஒழுக்கமாக வாழ வேண்டும், நல்ல தரமுள்ளவனாக வாழ வேண்டும் என்று எழுதினவர் இங்கு மூன்றாவது முறை எழுதுகின்ற போது மன்னிப்பையும் அவர் எழுதுகின்றார். ஆனால் கடவுளுடைய பிள்ளைகளே, இந்த சம்பவத்தின் மூலமாக, இந்த பகுதியின் மூலமாக, இந்த வசனத்தின் மூலமாக தெரிந்து கொள்ளுகின்ற காரியம், சிந்தனை என்னவென்று சொன்னால், ஆண்டவர் நாம் ஒழுக்கமாக இருக்க வேண்டும் என்று விரும்பினவர், தர தரமுள்ள மனிதனாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறவர், மன்னிப்பையும் அவர் எழுதுகின்றார். ஆனால் நம் மீது அக்கறை கொள்ளுகிறவர், அவர் நம்மை தவறு பண்ணாலும் விடாதபடிக்கு அவருடைய அண்டையிலே சேர்த்து அவர் மன்னிக்கின்ற குணம் படைத்தவராக எப்போதும் இருக்கிறார். அதனால்தான் ஏழு எழுபது முறை மன்னிக்க வேண்டும் என்று அவர் கற்பித்திருக்கிறார். சிலுவையிலே கூட முதல் வாசகமாக இடம்பெறுவது, பிதாவே இவர்கள் செய்கிறது என்னதென்று அறியாமல் இருக்கிறார்கள், இவர்களை மன்னியும் என்று சிலுவையிலும் அப்படிப்பட்ட உபத்திரவத்திலும் மன்னிக்கிற ஆண்டவராக இருக்கிறார். அதனாலே நம்முடைய மன்னிப்பின் ஆண்டவர் இந்த உபவாச நாட்களிலே தொடர்ந்து நம்முடைய பாவங்களை, அக்கிரமங்களை, தவறான எண்ணங்களை விட்டொழித்து ஆண்டவரிடத்திலே மன்னிப்பை பெற்று பரிசுத்தமான வாழ்க்கையிலே நம்மை இணைத்துக் கொள்ளுவோம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.